நம்ம சொல்லணும்னா, பல கோடி பணத்தோடு வந்த லைக்கா என்னாச்சுன்னு பார்த்தீங்களா? அவங்களோட நிலைமை என்னாச்சுன்னு பார்த்தீங்களா? அடுத்த படம் எடுக்க முடியாத நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க. இது வந்து சினிமாவில் வந்து ஈஸியாக நடக்கும். ஒன்றும் இல்லை, காமெடியே பண்ண தெரியாத யோகி பாபு இன்னைக்கு கோடிகளில் சம்பாரித்து இன்னைக்கு பெரிய லெவலில் செட்டில் ஆகிட்டார். ஒரு 7-8 வருஷத்துக்குள்ளே. அவங்க அப்பா வந்து உடம்பு முடியாமல் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கும்போது இவர் நண்பன்ற படத்தில் நடிக்கிறார். நண்பன்ற படம் வந்து பெரிய பட்ஜெட் படம். அதில் வந்து விஜயிலேருந்து பல நடிகர்கள் நடிக்கிறாங்க.
Gem Cinemas நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆக்டர் சத்யன் அவரை பற்றி தான் வந்து இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவருக்கு வந்து என்ன ஆச்சு, ஸோ ஒரு 500 கோடி கடன் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட டாக் வந்துட்டு போகுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு தெளிவான வந்து ஒரு பதிலளிக்க விதமாக நம்ம கூட வந்து இணைஞ்சிருக்காங்க சினிமா விமர்சகர், ஆஸ்கார் movies தயாரிப்பாளர் திரு BALAJI PRABHU சார் அவர். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
கண்டிப்பாக சார், ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன் எங்களோட நேர்காணலுக்கு வந்ததுக்கு.
நிச்சயமா.
சார், நீங்கள் ஃபஸ்ட்டு இதை பேச ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆக்டர் சத்யன் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஆக்டர், காமெடி ஆக்டர் அப்படின்றத தாண்டி ஹீரோ அப்படின்றதே இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ அதை எல்லாரும் போய் பார்க்க ஆரம்பிச்சு பயங்கரமாக நடிச்சிருக்காரு அப்படின்ட்டு. ஸோ அவர் வாழ்க்கையில் என்ன சார் ஆச்சு ஃபஸ்ட்டு சத்யன்?
இல்லை, முதல்ல சத்யன் யார் அப்படின்னா, சத்யன் வந்து மாதம்பட்டி ஜெமீன், அந்த ஜெமீனோட வாரிசு.
ம்
ஓகேவா?
ம்
இப்போ மாதம்பட்டியில் பார்த்தீங்கன்னா நடராஜ கவுண்டர், அது யார் அப்படின்னா மாதம்பட்டி சிவகுமார், அவர் தயாரிப்பாளர். அவர் தான் வந்து சத்யனோட அப்பா. அவருடைய அப்பா தான் நடராஜ கவுண்டர். நடராஜ கவுண்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி அந்த ஜமீன் வந்து பெரிய எப்படி சொல் பிரமாதமான ஒரு ஜமீன். அவங்களுடைய அரண்மனையே பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரால் வந்து அரண்மனை சுற்றி பார்த்தீங்கன்னா தோட்டம் கீட்டம் எல்லாம் வச்சு பெரிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாளிகை அவங்களுடைய இடம். அதை சுற்றி அவங்களுக்கு வந்து 500 ஏக்கரா வந்து விவசாய நிலம் இருந்திருக்கு. மாதம்பட்டியில் இருக்கிற மக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஜமீனை நம்பி தான் அவங்களுடைய வேலை எல்லாமே இருந்திருக்கு. மொத்தமாக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 500 பேருக்கு மேலே இந்த ஜமீனில் வந்து வேலை பார்த்துருக்காங்க. நிலத்தில், வீட்டில், சமையலுக்கு எல்லாமே எல்லா விதத்துலையும் பார்த்திங்கன்னா இந்த ஜமீனை நம்பி தான் அவங்க வாழ்ந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதம்பட்டி மக்களுக்கு இந்த ஜமீன் வந்து எல்லா விதத்துலேயும் உதவி செஞ்சுருக்காங்க. இப்போ மாதம்பட்டி மக்களுக்கு ஏதாவது அவங்க வீட்டில் ஏதாவது திருமணம்னா இந்த ஜமீன் வந்து அந்த திருமணத்தை நடத்தி கொடுக்கும். அதுக்கு தேவையான எல்லா செலவையும் அந்த ஜமீன் ஏற்றுக்கும். அதே மாதிரி ஏதாவது அவங்க வீட்டில் வந்து ஒரு துக்க நிகழ்வுன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஜமீன் போய் எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வயலில் வேலை பார்த்துருக்காங்க சொன்னேன், வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னேன்ல, கிட்டத்தட்ட 400-500 பேருக்கு தினம் தினம் பார்த்தீங்கன்னா சாப்பாடே ஜமீனில் தான் வரும். ஒரு ராஜ ராஜபோகமான ஒரு உணவு. அது வந்து ஜமீன்லேருந்து தான் தயாரித்து அனுப்புவாங்க. இப்படியெல்லாம் வந்து அந்த நடராஜ கவுண்டருங்கிறவர் வந்து ரொம்ப பாப்புலராக இருந்தார். மிகப்பெரிய ஒரு ஜமீன்தாராக இருந்தார். அவர் வந்து கிட்டத்தட்ட மக்கள்கிட்ட இறங்கி நடந்து வந்தார்னா ரோட்டில் அவர் வந்து முதலாளி அப்படின்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. அவரை பார்த்து கை கட்டி நிற்பாங்க. அந்தளவுக்கு மரியாதை, கை கட்டி நிற்கிறாங்கன்னா மரியாதைக்காண்டி கை கட்டி நிற்கிறாங்க. அந்த மாதிரி வந்து மரியாதை கொடுத்து மரியாதையோடு வாழ்ந்த ஒரு நபர். அவரோட மகன் தான் பார்த்திங்கன்னா மாதம்பட்டி சிவகுமார். அவருக்கு சினிமா ஆசை வருது. அது எப்படி வருது அப்படின்னா, சிவகுமார் இருக்கார் இல்லையா, நடிகர் சிவகுமார், சூர்யாவோட அப்பா, அவர் வந்து இவங்களுக்கெல்லாம் உறவினர். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அன்னக்கிளின்னு ஒரு படம், அது வந்து ஷூட்டிங் எடுக்கிறதுக்காண்டி மாதம்பட்டி ஜமீன் கிட்ட அந்த ஊரை சுற்றியெல்லாம் வந்து படப்பிடிப்பு நடத்துகிறாங்க. அப்போ அந்த படப்பிடிப்பு நடக்கும்போது அந்த படப்பிடிப்புக்கு என்னென்ன ஒத்துழைப்பு கொடுக்கணுமோ எல்லா உதவிகளையும் வந்து மாதம்பட்டி சிவகுமார் வந்து செஞ்சு கொடுத்துருக்காரு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த யூனிட் வேலை பார்த்துருப்பாங்களா, அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50-60 பேர் அப்படி தான் இருப்பாங்க. அத்தனை பேருக்குமே பார்த்தீங்கன்னா தினம் தினம் மதிய உணவு வந்து மாதம்பட்டி ஜமீன்லேருந்து தான் போயிருக்கு. அதாவது பலவிதமான அசைவ உணவுகளோட. ஸோ இப்படி இருக்கும்போது ஷூட்டிங்கை வந்து மாதம்பட்டி சிவகுமார் பார்க்குறாரு. சினிமா மேலே ஒரு ஆர்வம் வருது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நடிகர் சிவகுமார் அவருக்கு நண்பராக இருக்கிறதுனால, இந்த உறவினராக இருக்கிறதுனால நானும் படம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஓகே வாங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிவகுமார் சொல்கிறாரு. பூவும் புயலும்னு அப்படி ஒரு படம், அந்த படத்தில் வந்து சிவகுமார் நடிச்சிருந்தார். ராதிகா அப்புறம் சரண்ராஜ் எல்லாம் நடிச்சிருக்காங்க. எஸ்.ஏ. சந்திரசேகர் வந்து அந்த படத்தை இயக்கியிருக்காரு. ஸோ அந்த படம் தான் முதல் படம், மாதம்பட்டி சிவகுமார் தயாரிக்கிற முதல் படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அவருக்கு வந்து நஷ்டம் இல்லை, ஆனால் பெரிய லாபமும் வரல. அதுக்கப்புறம் தொடர்ந்து இப்போ தயாரிப்பு துறையில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் தான் வந்து இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சத்யராஜ் இருக்கார்ல, நடிகர் சத்யராஜ், அவரும் பார்த்தீங்கன்னா இந்த ஜமீனுக்கு உறவு.
ஆமாம் ஆமாம் சார்.
அது எப்படி உறவு அப்படின்னா, நான் சொன்னேன்ல மாதம்பட்டி சிவகுமாரோட அப்பா நடராஜ கவுண்டர், அவருடைய அக்கா இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து சத்யராஜோட பாட்டி. ஸோ இவங்கெல்லாம் வந்து நெருங்கிய உறவினர்கள். இப்போ சத்யராஜ் வந்து நான் சினிமாவுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி மாதம்பட்டி சிவகுமார்ட்ட கேட்கும்போது, தம்பி நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ சினிமாவுக்கு வா, உனக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலத்தில் சத்யராஜுக்கு சினிமாவுக்கு வர காலத்தில் நிறைய உதவிகள் வந்து செஞ்சுருக்காரு மாதம்பட்டி சிவகுமார். பண உதவியிலேருந்து தங்குறதுக்கு இடம் கொடுத்து எல்லாமே பண்ணியிருக்காரு. இதே காலகட்டத்தில் சிவகுமார் இருக்கார்ல, நடிகர் சிவகுமார், அவரும் வந்து சத்யராஜுக்கு உறவினர். அவரும் பார்த்தீங்கன்னா சத்யராஜுக்கு பல இடங்களில் சிபாரிசு பண்ணி பட வாய்ப்பெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. அதாவது கோமல் சாமிநாதன் ஒரு பெரிய ஒரு நடிகர், அவர் வந்து ட்ராமா போடுவார், நிறைய பெரிய பெரிய ட்ராமாலாம் போடுவார். அவர் பெரிய ரைட்ரு வேறு கோமல் சாமிநாதன். அவருடைய ட்ராமாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்யராஜுக்கு வந்து சிவகுமார் வந்து வேலை வாங்கி கொடுத்துருக்காரு. யார்? நடிகர் சிவகுமார். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா உதவி இருக்காங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் வில்லன்லேருந்து படிப்படியாக உயர்ந்து கதாநாயகனாக மாறி இன்றைக்கி வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கார். இப்போ இந்த மாதம்பட்டி சிவகுமாரை பொறுத்த வரைக்கும் சத்யராஜை வச்சே தாய்நாடுன்னு ஒரு படம் தயாரிக்கிறார். அந்த படத்தினுடைய பாட்டுகள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதாவது செமையாக இருக்கும் சாங்ஸ் எல்லாம். ஒரு ஹிந்தி மியூசிக் டேரக்டர் தான் அது பாட்டு பண்ணியிருந்தார்.
மனோஜ் கியான் அவர் மியூசிக் டைரக்டர் பேர். பெரிய வெற்றி படமா அப்படின்னா பெரிய தோல்வி படமாக போச்சு. பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்டு பெரிய அளவில் அந்த படம் வந்து நஷ்டத்தை கொடுத்துச்சு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சின்ன தம்பி பெரிய தம்பின்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, சத்யராஜ் பிரபு நடிச்சு.
ஆமாம் சார். ஆமாம்.
அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி சிவகுமார் வந்து ஒரு எப்படி சொல்கிறது இணை தயாரிப்பாளராக பணியாற்றிருக்காரு. ஸோ இந்த ஈடுபாடு தொடர்ந்து சினிமா ஈடுபாடு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த காலகட்டத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய நஷ்டம், பொருள் நஷ்டம். சினிமா எடுக்க வந்து பெரிய லெவலில் பொருள் நஷ்டம். அப்போவே பார்த்தீங்கன்னா அவருடைய சொத்துக்களில் வந்து பல விதமான சொத்துக்கள் கிட்டத்தட்ட 300-400 ஏக்கரா வந்து விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாகி விற்றுட்டார். அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் சத்யன் அவருடைய மகன் அவர் வந்து நான் வந்து கதாநாயகனாக நடிக்கணும், எத்தனையோ பேரை வச்சு நீங்கள் படம் எடுக்கிறீங்க, என்ன வச்சு ஒரு படம் எடுங்க அப்படின்னு கேட்குறாரு அவங்க அப்பாட்ட. சத்யனை காண்டி வந்து ஒரு படம் எடுக்கிறார். அந்த படம் வந்து இளையவன். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கௌசல்யா வந்து கதாநாயகியாக போடுறாங்க. கௌசல்யா அன்னைக்கு என்ன சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்களோ அதோட வந்து 4 மடங்கு சம்பளம் ஜாஸ்தி கொடுத்தாங்க. ஏன்னா
அந்த படத்துல தானே சார் இளையராஜா அவர்களோட மியூசிக் வேற அதில் ஆட் பண்ணியிருந்தாங்க. அதை நானும் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் கேட்டப்போ எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்படி இவ்வளோ பெரிய ஒரு லான்ச்சில் வந்து இறங்கியிருக்காங்க, இவ்வளோ பெரிய ஹீரோயின், இவ்வளோ பெரிய ஹீரோ அப்படின்னு வந்திருக்காங்க. எப்படி சார் அது அப்படியே ட்ராவல் ஆகி அப்படியே ஏன் டவுன்ஃபால் ஆச்சு?
இல்லை, சினிமாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் பிரம்மாண்டமாக லான்ச் பண்ணி வந்தாலாம் நீங்கள் சினிமாவில் ஜெயிக்க முடியாது. சினிமாவில் உங்களை மக்கள் வந்து ஒத்துக்கணும், உங்களை மக்கள் வந்து ஹீரோவை ஒத்துக்கணும், அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இதுக்கு நான் ஒரு சில உதாரணங்கள் சொல்கிறேன். முதல்ல வந்து நம்ம வந்து சத்தியனை பற்றி பேசுவோம். சத்தியனை பொறுத்த வரைக்கும் இளையவங்கிற படத்தை வந்து அவங்க அப்பா தயாரிக்கிறார். 4 மடங்கு சம்பளம் வந்து கௌசல்யாவுக்கு ஜாஸ்தி கொடுக்குறாங்க. இளையராஜா மியூசிக்கு பிரம்மாண்டமாக அந்த படத்தை எடுக்கிறாங்க. அந்த படம் வந்து டோட்டலாகவே ஓடலை. போட்ட காசில் ஒரு ரூபா கூட திரும்பி வரலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி முழுக்க முழுக்க நஷ்டம். தேட்டரில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. யார்? மாதம்பட்டி சிவகுமார் சொந்தமாகவே ரிலீஸ் பண்ணுறாரு. யாருமே வந்து தேட்டருக்கு வரல. முதல் ஷோவில் வந்த கொஞ்சம் பேரே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஸ்க்ரீனை கிழிக்கிற அளவுக்கு அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த படம் வந்து அந்த காலத்தில் ட்ரால் பண்ணப்பட்டுச்சு. ஏன்னா அன்னைக்கு கௌசல்யா வந்து பெரிய ஹீரோயினாக இருந்தாங்க, விஜயோடையெல்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் பெரிய நல்ல ஹைட்டாக இருப்பாங்க கௌசல்யா. சத்யனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹைட் கம்மி தான். ஸோ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடி சேர்ந்து நடித்தாங்கல்ல, இந்த பேரே வந்து மக்கள் வந்து ஒத்துக்கலை. இதனால் அந்த படம் பெரிய தோல்வியாச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு படம் எடுத்து எப்படியாவது மகனை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா உன்னை தேடுகிறேன் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படமும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பொருட்செலவில் எடுக்கிறாங்க. அதுவும் பெரிய தோல்வி படம். அதையும் வந்து சொந்தமாக ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் போட்ட பணமெல்லாம் போயிடுது. இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல, பெரிய லான்ச் பண்ணி எடுத்திருந்தாங்களே, அப்போ ஏன் அந்த படம் ஓடலை, இளையராஜா மியூசிக்கு கௌசல்யா எல்லாம் இருந்தும் கூட ஏன் ஓடலைன்னு கேட்டிங்கல்ல, இதுக்கு நம்ம வந்து பல உதாரணம் சொல்லலாம். அதாவது வந்து பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள்லாம் அவங்களுடைய பையனை வந்து நடிகனாக்கணும்னு சொல்லி பல நேரங்களில் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அப்படி 1-2 நம்ம உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, KS Gopalakrishnan ஒரு டைரக்டர் இருந்தார். கற்பகம் ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ வச்சுருந்தார். ரொம்ப பிரமாதமாக பாப்புலரான ஸ்டுடியோ. KR விஜயாவை அறிமுகப்படுத்தினதே KS Gopalakrishnan தான், கற்பகங்கிற படத்து மூலமாக.
ஸோ அவ்வளோ பெரிய ஸ்டுடியோ வச்சுருந்த KS Gopalakrishnan உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்காது அந்த இயக்குனரை பற்றி. மிகப்பெரிய ஆளுமையான பல வெற்றி படங்களை சிவாஜி கணேசன்லாம் வச்சு பல வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர். அவர் வந்து அவரோட பையன் ஆசைப்பட்டார் அப்படின்னு சொல்லி KSG Venkatesh, அவர் இப்போ டிவி சீரியல்லாம் நிறைய நடிக்கிறார், நீங்கள் பார்த்துருப்பீங்க, சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடிச்சிட்டு இருக்காரு. அவரை ஹீரோவை போட்டு அத்தை மடி மெத்தை அடி அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறார் பல வருடங்களுக்கு முன்னாடி.
சார் டைட்டிலே டிஃப்ரெண்ட்டாக இருக்கே சார். ஆ
ஆமாம், உண்மை அது. அத்தை மடி மெத்தை அடி அப்படின்னு அவர் ஹீரோவை போட்டு அந்த படத்தை எடுக்கிறாரு. பெரிய பொருட்செலவில் எடுக்கிறாரு. எப்போவுமே இந்த என்ன பிரச்சனைனா, இந்த பெரிய தயாரிப்பாளராக இருக்காங்கல்ல, அவங்களோட வாரிசை உருவாக்கும் போது அவங்க வாரிசுக்காண்டி பல விதமான பணங்களை வந்து அதில் போட்டுருவாங்க. அதாவது வந்து இவ்வளோதான் இந்த படத்துக்கு போடலாம் அப்படின்னா அதுக்கு மேலே வந்து பல லட்சங்களை வந்து அதில் போட்டுருவாங்க. நான் சொல்கிறது அந்த காலத்தில் போட்டு எடுத்து அந்த படம் பெரிய தோல்வி. கற்பகம் ஸ்டுடியோவில் ஒரு பகுதியே விற்கிற மாதிரி ஆயிடுச்சு. பெரிய ஸ்டுடியோ, அதாவது வடபழனியில் கற்பகம் ஸ்டுடியோ வந்து பெரிய ஸ்டுடியோ, அதில் ஒரு பகுதி ஒரு போர்ஷனை வந்து அந்த படத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தினால விற்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்புவீங்களா? இது இல்லாமல் இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. குஞ்சுமோன் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல?
கேடி கேபி கேடி குஞ்சுமோகன்.
கேடி குஞ்சுமோன் பிரம்மாண்ட தயாரிப்பாளர்.
ஆமாம் சார்.
எந்தெந்த படம்லாம் எடுத்தார்? ஜென்டில்மேன் எடுத்தார், சூரியன் ஒரு படம் எடுத்தார், இன்னும் நிறைய படங்கள், காதலன் எடுத்தார், அப்புறம் நிறைய எத்தனையோ படங்கள் எடுத்த மிகப்பெரிய பிரபலமான பிரம்மாண்ட தயாரிப்பாளர் கேடி குஞ்சுமோன். அவர் வந்து கேரளாவில் வந்து படங்கள் எடுத்துகிட்டு இருந்தார். தமிழில் வந்து படம் எடுக்க வந்து பல பிரம்மாண்ட படங்களை தயாரித்தார், செட்டு போட்டு எடுத்தார். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காசு பற்றி கவலையே பட மாட்டார். இப்போ ஒரு படம் நம்ம அந்த காதல் தேசம்னு நினைக்கிறேன், மகாபலிபுரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவே செட்டு போட்டாங்க.
ஆமாம்.
ஒரு காலேஜ் ரோடு மாதிரி பெரிய லெவலில் செட்டு போட்டு அப்பாஸையும் வினீத்தையும் வச்சு எடுத்திருந்தாங்கல்ல அந்த படம். கிட்டத்தட்ட மகாபலிபுரத்தில் மட்டுமே 120 நாள் எடுத்தாங்க அந்த படத்தை. பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா AR Rahman மியூசிக்கு ரொம்ப பெரிய லெவலில் ரீச் ஆச்சு. பெரிய ப்ரொடியூசர் அவர். அவர் பாருங்க, அவருடைய பையன் அவன் எபி குஞ்சுமோன் அந்த பையனோட பேர். அந்த பையனை வச்சு ஒரு படம் எடுக்கிறார், பிரம்மாண்டமான படம். அந்த படத்தோட பேர் என்னன்னா கோட்டீஸ்வரன். இங்கே நல்லா வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
கோட்டீஸ்வரன்.
அந்த படத்தோட பேர் என்ன? கோட்டீஸ்வரன்.
கோட்டீஸ்வரன்.
அப்படி ஒரு பேரை வச்சு எடுத்து ஒரு படம் பையனை வச்சு எடுக்கிறார்.
ம்.
ஒரே படம், அந்த படத்தையே ரிலீஸ் பண்ண முடியல. கோடிகளில் வந்து அந்த படத்தில் வந்து பையனுக்காண்டி போடுறார். பையனை எப்படியாவது ப்ரொமோட் பண்ணணும், பையனை எப்படியாவது ஹீரோவை கொண்டு வரணும், பையனை வந்து ஜெயிக்க வைக்கணும், இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் பெரிய ஸ்டாராக கொண்டு வரணும்னு வந்து கோடிகளில் பணத்தை போடுறார். யார்? இதுக்கு முன்னாடி பல பிரபலமான இயக்குநர்களையெல்லாம் வச்சு ரட்சகன்லாம் எடுத்தார்ல, நாகார்ஜுனா வச்சு, அவர் தான் அந்த ப்ரொடியூசர்.
ஆமாம் சார். சங்கரை வச்சு ஜென்டில்மேன் பண்ணியிருக்காங்கன்றப்ப அப்பவே அவர் பிரம்மாண்டத்தை தேடி போவார்.
ஜென்டில்மேன், காதலன், அதுக்கு முன்னாடி சூரியன், இன்னும் பல படங்கள் பண்ணியிருக்காரு. வசந்த கால பறவைகள், சொல்லிக்கிட்டே போகலாம் அவரோட படங்கள்லாம். அப்படிப்பட்ட ப்ரொடியூசர் மகனை வச்சு எடுத்து, பேர் வேற கோட்டீஸ்வரன்.
என்ன தெரியுமா, இன்னைக்கு வந்து நான் ரோட்டுக்கு வந்தது தான் மிச்சம்.
ஏன் சார் அவ்வளோ படங்கள் ரிலீஸ் பண்ண ஆளால ஏன் அந்த படம் வந்து ரிலீஸ் பண்ண முடியல?
சினிமா தம்பி, சினிமாங்கிறது எப்படின்னா அது ஒரு சுழல் மாதிரி. எந்த நேரத்தில் நீங்கள் நல்லா வந்து படகுல போயிட்டே இருப்பீங்க, எங்கே சுழல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. சுழல் இருக்கிற இடத்துல உங்கள் படகை கொண்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே சுற்று சுற்றுன்னு சுற்றி அடித்து படகே கவுத்து விட்டுரும். இது பல நேரங்களில் பல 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 பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் நடந்திருக்கு. ஏவிஎம் நிறுவனத்துக்கு இல்லாத பைசாவா இல்லை காசா, அவங்க ஏன் படம் எடுக்கல இன்னைக்கு? காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து சினிமா வந்து சரியில்லை. சினிமா வந்து நடிகர்களுடைய ஆளுமைக்கும் நடிகர்களுடைய ஆதிக்கத்துக்கும் போயிருச்சு. இன்னைக்கு வந்து கோடிகளில் சம்பளம் கேட்குறாங்க. 1 கோடி 2 கோடிலாம் கிடையாது, 200 300ன்னு கண்ணா புண்ணான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது சினிமா தயாரிக்கிறதுங்கிறது வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து தூக்கு கயிறை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, சேரையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, கயிறைக்குள்ளே கழுத்தை விட்டுட்டு அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கணும். படம் எடுக்கும்போது என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்ன ஆகுமோ ஏதாகுமோ நின்றுக்கிட்டே இருக்கணும். அதாவது வந்து அந்த படம் வந்து தப்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, தூக்கு கயிறை நம்மளே கழட்டிட்டு கீழே இறங்கிடலாம் சேர்லேருந்து. ஒருவேளை அந்த படம் மிஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த சேரை வந்து நம்மளே காலால் தட்டி விட்டுட்டு தூக்கில் தோண்டி சாக வேண்டியதான். அப்படி தான் இன்றைக்கி தயாரிப்பாளரோட நிலைமையெல்லாம் இருக்குது.
சார் இந்த நிலைமையை பார்க்குறப்ப இதே வந்து சத்யன் அவர்கள் வந்து அவங்க அப்பாவிட்ட வந்து இந்த படங்கள்லாம் லாஸ் ஆயிருக்கு அப்படின்றத பார்த்து தானே உள்ளே வந்திருப்பாங்க. வந்தும் ஒரு பெரிய லான்ச் கிடைச்சும் வரலன்னொன்னே அப்படியே காமெடியனுக்கு டைவர்ஷன் ஆகுறாரு. மாயாவின்ற ஒரு படம் வந்து சூர்யா அவர்களோட பண்ணுறாரு, சிவகுமார் அவரோட பையன் சூர்யாவோட பண்ணுறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கஜினி பண்ணுறாரு.
கஜினி பண்ணுறாரு,
அப்புறம் சிவா மனசுல சக்தின்னு ஒரு படத்தில் சூப்பரான ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருப்பாரு. நண்பன் படத்தில்
நண்பனில் பண்ணுறாரு, துப்பாக்கியில் பண்ணுறாரு. அதாவது வந்து ஒரு ஹீரோவாக வந்து அவரை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு அவங்க அப்பா மாதம்பட்டி சிவகுமார். இங்கே ஒரு வேதனையான விஷயத்தை நம்ம பதிவு பண்ணிவிட்டு நம்ம அதுக்குள்ளே போவோம். உங்களோட கேள்விக்கு அது என்ன அப்படின்னா, நான் சொன்னேன்ல, மாதம்பட்டின்னு ஒரு ஜமீனில் 5 ஏக்கரில் வீடு, 500 ஏக்கரா நிலம்பலம்லாம் வச்சுட்டு பெரிய ஜமீன்தாராக இருந்தாங்க. கிட்டத்தட்ட பஸ் ரூட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவே கிட்டத்தட்ட 16 பஸ் ரூட் இருந்திருக்கு அவங்களுக்கு. அது இல்லாமல் வீடுகள் கோயம்புத்தூர் சுற்றி பொள்ளாச்சி அங்கங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வீடுகளுக்கு மேலே இருந்திருக்கு. எல்லா சொத்தையுமே இன்னைக்கு இழந்துட்டாங்க. மாதம்பட்டி சிவகுமார் இறந்தார்ல, அந்த காலகட்டத்திலேயே அவருடைய ஜமீனெல்லாம் விற்றுட்டாங்க. அது யாரோ கேரளாக்காரங்க வாங்கிட்டாங்க. இன்றைக்கி ஏதோ அந்த களிமண்ணில் பொம்மை செய்வாங்கள்ல, அந்த தொழிற்சாலை மாதிரி அந்த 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 இடத்துல வந்து நடந்துட்டு இருக்கு அந்த அரண்மனையில். ஸோ அவர் இறந்தபோது அவரை அந்த வீட்டில் ஜமீனில் வைக்க முடியல. அவரை யாரோ ஒருத்தவங்களுடைய பக்கத்து வீட்டில் வச்சு அவருடைய சாவை தூக்கியிருக்காங்க.
கண்டிப்பாக சார், நீங்கள் சொன்னோன்னே எனக்கும் ரீல்ஸ்.
எவ்வளோ வேதனையான விஷயமா இருக்குது பாருங்கள். அதாவது நீங்கள் இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய ஆளுமையான ஒரு ஜமீன்தாராக இருந்தவர், அவர் வெளியில் வந்தார்னா அவர் ராஜான்னு தான் கூப்பிடுவாங்களாம். யார்? மாதம்பட்டி சிவகுமாரை. சத்தியன் வந்து சின்ன ராஜான்னு கூப்பிடுவாங்களாம். அப்படி இந்த ஊர் மக்கள்லாம் கொண்டாடின ஒரு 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 மிகப்பெரிய அபிப்பிராயம் உள்ள ஒரு மனிதர் அவருடைய உயிர் பிரிஞ்சதுக்கப்புறம் அந்த அரண்மனையில் வச்சு அந்த சாவை தூக்க முடியல. வேற எங்கேயோ ஒரு வீட்டில் வச்சு அவங்க வந்து அந்த சாவை எடுத்திருக்காங்க. அப்போ எவ்வளோ வேதனையான விஷயமா இருக்கும். எப்படியெல்லாம் பாருங்கள், சினிமா ஒருத்தனை எப்படி காவு வாங்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ கோடிகளில் நீங்கள் பணம் கொண்டு வந்தீங்கனாலும் சினிமா வந்து உங்களை காவு வாங்கிரும். அது நீங்கள் வந்து ரொம்ப நிதானமாகவும் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் பார்க்கணும். நீங்கள் பல வருஷம் சினிமா ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா, யாராவது 1-2 பேர் தான் தயாரிப்பாளர்கள் தந்து தப்பிச்சு தலை தப்பிச்சு நிற்பாங்களே தவிர எல்லா தயாரிப்பாளர்களும் அந்தந்த காலகட்டத்தில் வருவாங்க, அப்படியே வாஷ் அவுட் ஆகி போயிடுவாங்க. சமீபத்தில் உதாரணம் நம்ம சொல்லணும்னா, பல கோடி பணத்தோடு வந்த லைக்கா என்னாச்சுன்னு பார்த்தீங்களா? அவங்களோட நிலைமை என்னாச்சுன்னு பார்த்தீங்களா? அடுத்த படம் எடுக்க முடியாத நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க. இது வந்து சினிமாவில் வந்து ஈஸியாக நடக்கும். இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல, சத்யன் வந்து வந்து ஹீரோவாக நடித்தார். அவர் வந்து ஹீரோவாக நடித்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து அடுத்த படங்கள் வேடம் இல்லாமல் போச்சு ஹீரோவாக. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது காமெடியனாக வந்து நடிக்க வர்றாரு. உண்மையாக சொல்லப்போனால், ரொம்ப வெளிப்படையாக சொல்லப்போனால், சத்யன் ஹீரோவாக நடித்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே காமெடியன் மாதிரி தான் இருக்கும். உண்மை இது வந்து நான் வந்து இதுக்காண்டி சொல்லலை, அவரை பார்த்தா சிரிப்பு தான் வரும். அவர் அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டியான ஆள் தான். ஸோ அவர் வந்து காமெடி படங்களில் இப்போ நிறைய படங்கள் நம்ம பேசினோம்ல, அந்த படங்கள் எல்லாம் நடிக்கிறாரு. அடுத்தடுத்து வந்து காமெடி நடிகனாக வந்து அவருக்கு ஒரு மார்க்கெட் வருது, பெரிய சம்பளமும் பேசப்படுது. இந்த காலகட்டத்தில் அந்த வாய்ப்புன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாய்ப்பை சத்யன் சரியாக பயன்படுத்திட்டாரா அப்படின்னா பயன்படுத்த தவறிட்டார். காரணம் என்ன அப்படின்னா, சத்யனுக்கு கூட இருந்த ஒரு சில நண்பர்கள் சத்யனுக்கு வந்து தவறான அறிவுரைகள் கொடுக்குறாங்க. அதாவது இன்னைக்கு tamil cinema வில் நீ தான் பெரிய காமெடியன், உன்னை விட்டா ஆளே கிடையாது. அதாவது வந்து 10 லட்சம் கேட்குற இடத்துல 40 லட்சம் கேளு, 40 லட்சம் கேட்குற இடத்துல 50 லட்சம் கேளு, இப்படிலாம் ஏற்றி விட்டு அவரும் வர தயாரிப்பாளர்கிட்ட நினச்சதெல்லாம் சம்பளமாக கேட்டு எல்லா தயாரிப்பாளர்களும் விட்டு போயிட்டாங்க. இப்போ காமெடியனாக ஒரு வாய்ப்பு வந்துருச்சு பார்த்தீங்களா, அதை தக்க வச்சிருந்தா கூட சத்யன் இன்னைக்கு ஒரு பெரிய உயரத்தில் இருந்திருக்கலாம். ஒன்றும் இல்லை, காமெடியே பண்ண தெரியாத யோகி பாபு இன்னைக்கு கோடிகளில் சம்பாரித்து இன்னைக்கு பெரிய லெவலில் செட்டில் ஆகிட்டார் ஒரு 7-8 வருஷத்துக்குள்ளே. அப்படி இருக்கும்போது சத்யன்லாம் நல்லா காமெடி பண்ணார். சத்யன் பண்ண காமெடியெல்லாம் பெரிய லெவலில் ரசிக்கப்பட்டது, பேசப்பட்டது. அவர் வந்து தொடர்ந்து காமெடி நடிகனா தொடர்ந்து நடிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு செட்டில் ஆயிருக்கலாம். ஆனால் அதையும் அவர் மிஸ் பண்ணிட்டார்.
ஸோ ஒரு விஷயம் கிடைக்கிறப்ப அதை யூஸ் பண்ணணும். அவரும் ஒரு நேர்காணல் நீங்கள் உங்களோட பதிவுக்கு அப்புறம் நான் போய் ஒன்று பார்த்துருந்தேன் சார். அப்போ நண்பன் படத்துக்கு வந்து ஒரு அனுபவம் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். நான் அதை அந்த கேள்வி தான் உங்கள்கிட்ட கேட்போம்னு நினச்சேன். நண்பன் படத்தப்போ அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, இறக்குற சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ கூட இருந்து என்னால் பார்த்துக்க முடியல, நான் ஷூட்டிங்கில் இருந்தேன். சத்யராஜ் அவர்கள் தான் கூட இருந்து கோயம்புத்தூரில் பார்த்துக்கிட்டாங்க. நண்பனுக்கு அப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வாழ்க்கையே மாறி போச்சு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நேர்காணல் சொல்லியிருந்தார். ஸோ அதை கேட்குறப்ப எனக்கு நீங்கள் சொன்னது வந்து 100% உண்மை அப்படின்றது தெரிய வந்தது சார். ஏன்னா அப்பாவை கூட போய் பார்க்க முடியாத சூழ்நிலையில.
இல்லை, சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகள் வந்து நடிகர்களுக்கு வரும். எப்படின்னா, அதாவது வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு பிரபல நடிகர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி நடிகர், காமெடி காட்சியில் நடிச்சிட்ருக்காரு. காமெடி காட்சியில் நடிச்சிட்டு இருக்கும்போது அன்னைக்கு அந்த காட்சியை வந்து அவர் முடிச்சு கொடுக்கணும். அவங்க அம்மாவோ யாரோ வந்து அம்மா தான் நினைக்கிறேன், கோயம்புத்தூரில் எங்கேயோ இறந்து போயிட்டாங்க. ஸோ சென்னையில் அவர் வந்து படப்பிடிப்பில் இருக்கார். அந்த காமெடி காட்சி நடிச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு தகவல் வருது. அவரோட மேனேஜர் வந்து சொல்கிறாரு, சார் இந்த மாதிரி ஊரில் அம்மா தவறி போயிட்டாங்க. யார்? அந்த நடிகருடைய அம்மா தவறி போயிட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. காலையில் இது வந்து 11 மணி, நைட்டு 9 மணி வரைக்கும் ஷூட்டிங் இருக்குது. இந்த ஷூட்டிங் இப்போ விட்டுட்டு போனால் பெரிய லெவலில் அந்த தயாரிப்பாளர் பாதிக்கப்படுவார். அவர் சின்ன தயாரிப்பாளர். அதனால் அந்த காமெடி நடிகர் அந்த சோகத்தை உள்ளே மறைச்சிக்கிட்டு கேமரா முன்னாடி மறுபடியும் காமெடியாக நடிக்கிறார். எல்லாரையும் சிரிப்பு காட்டணும் இல்லையா? காமெடி நடிகர்னா சும்மா கிடையாது. அதாவது ஜாலியாக நடித்தாதான் உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் தான் வந்து ஆடியன்ஸை சிரிக்க வைக்கும். அந்த பாடி லாங்குவேஜ் தான் அந்த ஆடியன்ஸை சிரிக்க வைக்கும். மறுபடியும் நடிக்கிறார், காமெடியனாக அந்த சீனில் நடிக்கிறார். அன்றைக்கி ஃபுல்லாக நடிக்கிறாரு. உள்ள ஃபுல்லாக வந்து அந்த அம்மா இறந்த துக்கத்தை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. வெளியில் நடிப்பு வந்து காமெடியாக நடித்து காட்டுறாரு. இது எவ்வளோ வேதனையான சூழ்நிலை பாருங்கள். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் பல நேரங்களில் நடிகர்களுக்கு நான் பார்த்துருக்கேன். இது நான் ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். இதே மாதிரி பல நேரங்களில் ஒரு சில இந்த மாதிரியான சங்கடமான சந்தர்ப்பத்தில் உடனே அம்மாவை பார்க்குறதுக்கு கிளம்பி கூட போக முடியாத சூழ்நிலை அமையும் சில நேரங்களில். சத்தியனுக்கும் அப்படி தான். அவங்க அப்பா வந்து உடம்பு முடியாமல் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கும்போது இவர் நண்பன்ற படத்தில் நடிக்கிறார். நண்பன்ற படம் வந்து பெரிய பட்ஜெட் படம். அதில் வந்து விஜயிலேருந்து பல நடிகர்கள் நடிக்கிறாங்க, சங்கர் டைரக்ஷனு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு படத்தை வந்து அவர் அங்கே போயிட்டார், கோயம்புத்தூர் போயிட்டார் அப்பா பார்க்கணுன்னா இங்கே படப்பிடிப்பு நடக்காமல் போயிடும், பெரிய லெவலில் வந்து தயாரிப்பாளருக்கு நஷ்டமாயிரும். அதனால் இங்கே ஒரு நடிச்சிருக்காரு. அந்த சூழ்நிலையில் சத்யராஜ் வந்து கூட போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்காரு. அதுக்கு காரணம் நான் சொன்னேன்ல, அவங்கெல்லாம் உறவினர்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சவங்க. அதுவும் இல்லாமல் சத்யராஜோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க கூட ஊத்துக்குளி ஜமீனோடைய வாரிசு தான் சத்யராஜோட ஒய்ஃபு. ஸோ இவங்க எல்லாமே நெருங்கிய நண்பர்களாக இருந்ததுனால இந்த உதவி வந்து சத்யராஜ் அந்த காலகட்டத்தில் பண்ணியிருக்காரு. அது வந்து எப்படி எடுத்துக்கிறதுனா, அதாவது சத்யராஜ் சினிமாவுக்கு வரும்போது பலவிதமான உதவிகள் வந்து மாதம்பட்டி ஜமீன் செஞ்சிருக்காரு. அதுக்கு கைமாறா இப்படி ஒரு விஷயத்தை வந்து சத்யராஜ் செஞ்சிருக்காரு. அது சத்யராஜை நம்ம நிச்சயமாக பாராட்டி தான் ஆகணும்.
கண்டிப்பாக சார். என்னோட அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு திறமையான நடிகர் அப்படின்றது இந்த காமெடியனில் வந்து டெஃபினட்டாக சத்யன் அவர்கள் வந்து ஒரு திறமையான நடிகர். ஏன்னா வேட்டைக்காரன் ஒரு படம், அதில் vijay சாரோட ஒரு காம்பினேஷனில் பண்ணியிருப்பார், பயங்கரமாக இருக்கும். ஆதவன் படத்தில் வடிவேல் சார் கூட பண்ணியிருப்பாங்க, ஒரு சீன் தான் வரும், மெமரபுளாக வந்துடும். இப்படி திறமை உள்ள ஒரு ஆள், பெரிய லெவலில் லான்ச் பண்ண ஒரு ஆள், ஹீரோலேருந்து காமெடி வர்றது ரொம்ப கஷ்டம், காமெடியிலேருந்து அதுவும் இல்லாமல் போகிறது ரொம்ப ஒரு கஷ்டம். ஸோ இதுலேருந்து மீண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்லை மீண்டு வர இந்த சினிமாவில் வாய்ப்பு இருக்கு?
சினிமாவில் வந்து எது வேணாலும் நடக்கலாம். என்னென்னா இன்றைக்கி வந்து அதாவது வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிற சத்யனுக்கு மறுபடியும் ஒரு காமெடி நடிகனாவோ இல்லை வந்து ஒரு படத்தை இயக்கக்கூடிய வாய்ப்போ ஏதாவது ஒரு நல்ல சந்தர்ப்பம் யாராவது அமைச்சு கொடுத்தா அதன் மூலம் வந்து சத்யன் மறுபடியும் சினிமாவில் ஒரு பெரிய இடத்த அடையலாம், மறுபடியும் இழந்த சொத்தெல்லாம் வாங்கலாம், எது வேணாலும் நடக்கும்.
ஏன் அப்படின்னா சினிமா வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வரையறைக்குள்ளே கொண்டு வர முடியாது. ஓவர் நைட்டில் ஒரே இரவில் கூட வந்து சினிமா வந்து ஒரு ஆளை பெரிய ஆளாக்கி விட்டுரும், ஒரு ஆளை சின்ன ஆளாக்கி விட்டுரும். பல பிரபலங்களாக இருந்த பேரை வந்து இன்றைக்கி அடையாளம் தெரியாமல் ஆக்கியிருக்கு சினிமா. அப்படி ஒரு நடிகர் நம்ம சொல்லணும் அப்படின்னா vijay அஜித்தெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக ஒரு இளம் கதாநாயகனாக இருந்த ஒரு பிரசாந்த். இன்றைக்கி அந்த பிரசாந்த் வந்து எங்கே இருக்கார்? எந்த அடையாளமே இல்லாமல் இருக்கார், படங்களே இல்லாமல் இருக்கார். காரணம் என்ன? இன்றைக்கி பிரசாந்துக்கு அந்த இளமை இல்லையா? இல்லை வந்து பிரசாந்துக்கு நடிக்க தெரியாதா? இல்லை வந்து பிரசாந்துக்கு ஆட தெரியாதா? பாட தெரியாதா? என்ன தெரியாது? எல்லாம் தெரிஞ்சும் இன்றைக்கி பிரசாந்தால் அடுத்த படங்கள் நடிக்க முடியல, வெற்றிகளை கொடுக்க முடியல. காரணம் என்னென்னா சினிமா வந்து என்ன எப்போ என்ன என்ன செய்யும்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. யாருக்கு வாழ்க்கை கொடுக்கும், யார் வந்து வாழ்க்கையிலேருந்து கீழே இறக்கி விடுங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக சத்யனுக்கு மறுபடியும் ஒரு வாழ்க்கை இந்த சினிமாவில் கிடச்சிச்சின்னா அந்த வாழ்க்கையை அவர் சரியாக பயன்படுத்திட்டாருன்னா நிச்சயமாக ஒரு பெரிய உயரத்துக்கு அவர் வருவார். இன்னமும் ஒரு விஷயம் என்னென்னா, அவ்வளோ பெரிய ஜமீன் பரம்பரையிலேருந்து வந்த அவர் இன்றைக்கி வந்து வாடகை வீட்டில் இருக்கார் அப்படின்ற சில தகவல்லாம் இருக்குது. நான் விசாரித்தேன், அதாவது வந்து ஒரு வாடகை வீட்டில் தான் உண்மையாலுமே இருக்காரா இல்லை வந்து என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அவர் வாடகை வீட்டிலலாம் இல்லை, ஒரு சொந்த ஃப்ளாட்டில் தான் இருக்கார், பெரம்பூரோ அயனாவரம் பக்கமோ இருக்கார் அப்படின்ற ஒரு தகவல் வந்துச்சு. ஸோ அதனால் இன்னும் பல உயரங்களை அவர் அடைஞ்சு மறுபடியும் பழைய நிலைமைக்கு அவர் வரணும், பழைய ஜமீன்தார் வாழ்க்கை அவர் வாழணும். அதுக்கு நம்ம ப்ரே பண்ணுவோம்.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சத்யன் அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் எல்லாரும் வந்து பேசுகிறோம். நீங்கள் பேசுகிறப்போ அது வந்து தனித்துவமாகவும் அது வந்துட்டு தெளிவாகவும் இருக்குது. உங்கள் நேர்காணலுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சார்.
நன்றி.
நன்றி, நன்றி சார்.